எங்கிட்டு போனாருன்னு தெரியல. வணக்கம் தம்பி.
வணக்கண்ணே.
நம்ம பிரேம் தம்பியை பார்த்தீங்களா?
பிரேம் வந்து ஒரு முக்கியமான வேலையா ஊருக்கு போயிருக்கண்ணே. வரத்துக்கு ரெண்டு நாள் ஆகுண்ணே.
அப்படிங்களா?
ஆமாண்ணே. ஏதாவது விசேஷமாண்ணே?
விசேஷம்லாம் ஒன்றும் இல்லை. ரெண்டு நாளாக இந்த பக்கம் ஆளை காணுமேன்னு கேட்டேன்.
வந்த உடனே உங்களை பார்க்க சொல்றேன்.
சரிங்க.
நம்ம சகாயத்தோட பிள்ளைக்கு உடம்பு சரியில்லையா, கையில காசு இல்லாம ஆஸ்பத்திரி கூட கூட்டிட்டு போகாம இருக்கேன்.
ஆ சரிண்ணே, வாங்க.
நம்ம வெள்ளைக்கு வந்த நிலைமையை பாத்தியாத்தா? இப்படியே போனா நம்ம ஊரோட நிலைமை என்ன ஆக போதோ தெரியல.
இங்கேயும் அதே கதை தான். மளிகை சாமான் வாங்க கூட கையில காசு இல்ல. பிரேம் தம்பி கிட்ட தான் கேட்கலான்னு இருக்கேன்.
நம்ம ஊர் ஜனங்களோட சிலுசிலுப்பும் சந்தோஷமும் நாளுக்கு நாள் குறைஞ்சிக்கிட்டே வருது. இதுக்கெல்லாம் பண நெருக்கடி தான் காரணம். சகாயத்தோட பொண்ணுக்கு உடம்பு சரியில்லாம நம்ம ரஹீம் தான் பணம் கொடுத்து ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வச்சிருக்கா. ரஹீம்
ஐயா வாங்கய்யா.
ஏதோ பலமான யோசனையில இருக்க, என்ன?
எல்லாம் நம்ம ஊரை பத்தி தாங்கய்யா. நம்ம ஊர் ஜனங்க கை செலவு கூட காசு இல்லாம கஷ்டப்படுறாங்கய்யா. ஒரு ரெண்டு மூணு மாசம் அப்படி இப்படின்னு தள்ளிட்டோம்னா வச்சிருக்க வெள்ளாம கைக்கு வந்துருங்கய்யா.
அது வரைக்கும் என்னப்பா பண்ண போறோம்?
நம்ம ஊருக்கு ஒரு பொது உண்டியல் வைக்கலான்னு இருக்கிறேங்கய்யா.
பொது உண்டியலா?
ஆமாங்கய்யா. பொது உண்டியல்னா அதுல விருப்பப்படுறவங்க பணத்தை போடலாம், தேவைப்படுறவங்க தேவையான பணத்தை எடுத்துக்கலாங்கய்யா.
ரொம்ப சந்தோஷம்.
இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, போடுறது யாருன்றதும் தெரிய வேண்டாம், எடுக்கிறது யாருன்றதும் தெரிய வேண்டாங்கய்யா.
நல்ல யோசனையா இருக்கே.
கஷ்டத்தை வெளியில காட்டுறதே தப்புன்னு நினைக்கிற நம்ம ஜனங்களுக்கு இந்த மாதிரி பொது உண்டியல் தாங்கய்யா கரெக்டா இருக்கும்.
ரஹீம் சொல்றது நல்ல யோசனை தான். இது மட்டும் ரஹீம் சொல்ற மாதிரி நடந்துச்சுன்னா நம்ம ஊரோட பெருமை ஒரு படி மேலேயே போயிடும்.
சரியா சொன்ன.
அது மட்டும் இல்லாம இந்த உலகத்துக்கே முன்மாதிரியா இருக்கிற இந்த வெள்ளை கிராமம் பிரேம் கிட்ட கையேந்துறது எனக்கு சரியா படலைங்கய்யா. நம்ம ஜனங்களை நாம தான்யா பாதுகாக்கணும். இது எல்லாத்துக்கும் ஒரே முடிவு பொது உண்டியல் வைக்கிறதான்.
ஏன்பா ரஹீம், அது என்ன உனக்கு மட்டும் புதுசு புதுசா தோணுது?
ம் ம் நல்ல யோசனை தான். உடனே அதுக்கு வேண்டிய ஏற்பாடு பண்ணு.
சரிங்க, உடனே பண்றேங்க.
வரேன்ப்பா.
ம் டேய், அத்தராத்திரியில் என்னத்தடா போட்டு விட்டுக்கிட்டு இருக்க?
தூக்கமே வரமாட்டேங்குது மாப்பிள.
ஆ, மனசுக்குள்ளே பூத கண்ணாடி போட்டுக்கிட்டு ஊரவே உருன்னு பார்த்தா எங்கேருந்து தூக்கம் வரும்? ம் ஆமாம், இன்னைக்கு வெள்ளையில் என்னத்தை கண்டுபிடிச்ச?
இன்னைக்கு பொது உண்டியல் வச்சோம்ல மாப்பிள, யாராவது பணம் போட்டாங்களா இல்லையான்ற குழப்பம் இருந்துகிட்டே இருக்குடா.
எப்பா கடவுளே, டேய் உனக்கு பைத்தியமாடா பிடிச்சிருக்கு.
ஏண்டா போடுற அளவுக்கு யாருக்கிட்டுமே பணம் இல்லைன்னா எடுக்க வரவங்க ஏமாத்திர மாட்டாங்களா?
அதுக்கு என்ன பண்ணணுன்ற?
பணம் வரத்துக்கு ஏதாவது ஐடியா சொல்லணும்னா நோட்டை சொல்லிட்டு இருக்க.
டேய், அவன் அவன் பொண்ணு மேலே அடிமையாக இருப்பான், இல்லை போதை மேலே அடிமையாக இருப்பான், இல்லை பணத்துக்கு அடிமையாக இருப்பான். உங்கள் ஒக்க மக்க நீ மட்டும் ஏன்டா அந்த ஊரவே கட்டிக்கிட்டு இப்படி அடிமையாக இருக்கிற?
ஏ லூசே, நம்ம கிட்ட தான் ஒரு பைக் இருக்குல்ல மச்சான், அதை வித்துடலாம்.
பைக்கு? டேய் ஏண்டா, காலேஜ் முடியும் போது கடைசியாக யாபகமாக இருக்கட்டும்னு உனக்கு அன்பா கொடுத்த பரிசுடா அது.
அப்படின்னா ஒன்று பண்ணலாம் மச்சான், இந்த செயின் இருக்குல்ல, இதை வித்துடலாம்.
ஆ அடா பாவி, அங்கே தொட்டு இங்கே தொட்டு கடைசியாக மெயின் மேட்டரே கை வைக்க பார்க்குறியேடா. டேய், இந்த கை செயினை பார்க்கும் போதெல்லாம் தீபா எவ்வளோ சந்தோஷப்படும் தெரியுமாடா. இந்த சந்தோஷத்தை குளிர் மொத்தமாக புதைக்க பார்க்குறியாடா நீ?
எனக்கும் கஷ்டமாக தான் இருக்கு மாப்ள, என்ன பண்ணுறது, இந்த ஊரை நினைக்கும் போது அதை விட கஷ்டமாக இருக்குல்ல. டேய் ஒன்று பண்ணலாம், வண்டியை வித்துடலாம், இந்த செயின் அடமானம் வச்சிடலாம்.
என்னத்த யார் அந்த ராத்திரியில் வர்றது? இவன் தானா?
வா நண்பா.
இந்தாடா நீ கேட்ட ஐம்பதாயிரம் ரூபாய்.
ரொம்ப தேங்க்ஸ்ரா மாப்ள. இதை கழட்டு மாப்ள.
டேய் கலட்டி ஆகணுமா?
பணம் ஐம்பதாயிரம் கொடுத்துருக்கான்டா, கொடுக்கலன்னா உதப்பான்.
ஏண்டா என்னை எதுக்குடா இந்த ராத்திரி நேரத்தில் இங்கே வர வச்சிங்க?
<laughs> அதை சொல்லவே முடியாது. இந்தாடா.
ஏண்டா
ஆ என்ன பிரச்சனைன்னு சொன்னா தானே.
இந்தா,
என்ன பிரச்சனைன்னு சொன்னேன்னு வச்சுக்கவே, நீ வாயால் சிரிக்க மாட்ட, கையால் தான் சிரிப்ப.
ஏண்டா சொல்ல மாட்டீங்க? நீங்கள் கூப்பிட்டதும் வந்தேன் பாரு, என்ன சொல்லணும்?
டென்ஷன் ஆகாதடா. இவங்கிட்ட பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, விடியறது கூட தெரியாது. சீக்கிரம் போய் தூங்குற வேலையை பாரு.
ஆ மேயிற மாட்டை நக்கிர மாடு எடுத்த கதையாக இருக்குடா. தூங்குற நெருப்பி உட்கார வச்சுட்டு பேசுகிற பேச்சாடாது.
ஏண்டா என்னன்னு நீயாவது சொல்லி தொலையாண்டா.
நீயே சொல்லு போ.
என்ன நீயே சொல்லு. சொன்ன நீ அடிச்சு கொண்டு விடுவ. பேசாம வீட்டுக்கு போ. நான் போனில் பேசுகிறேன்.
ஏண்டா பத்து கிலோமீட்டர் நடுராத்திரில எப்படியோ என்ன அலைய வச்சிட்டீங்கடா. நல்லா இருங்கடா, ரொம்ப சந்தோஷம்டா, நான் வரேன்.
வரவே வேணாம். டேய் வீடை காலி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஏண்டா
என்னமோ குடி போகிற மாதிரி சந்தோஷமா இருக்க. காலி பண்ணுறது ஓ வீட்டை தாண்டா.
இப்போதைக்கு அதை தானடா பண்ண முடியும்.
ஐயோ காந்தியவாதி, ஏன்
என்ன முதா திடீர்னு வந்து நிக்கிற, மறுபடியும் ஏதாவது பிரச்சனையா?
அமுதாண்டாலே பிரச்சனை தானடா.
டேய் சுமாரா, என்ன பிரச்சனைன்னு கேட்கறேன்ல, சொல்ல.
எக்கச்சக்கமான பிரச்சனை. எந்த பிரச்சனையும் சொல்ல.
நீ எந்த பிரச்சனை வேணாலும் சொல்லு, ஊருக்குள்ள காந்தி அதுக்கிட்டே இருக்காது, தீர்த்து வைப்பாரு.
டேய் என்ன பிரச்சனையில வந்திருக்குன்னு தெரியலடா, முதல்ல அதை கேட்போம்டா.
கேளுப்பா.
சொல்லு சொல்லு, மறுபடியும் என்னாச்சு உனக்கு?
வீடு காலி பண்ற பிரச்சனை, கடங்கார பிரச்சனை, அஞ்சுக்கும் பத்துக்கும் இல்லாம இப்ப தனியா நிக்கிறியா, அதுவே பிரச்சனை தான். இதை விட பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? இதெல்லாம் என்கிட்ட சொல்லாம மறைச்சது. பிரேம் கிட்ட நீ எவ்வளவு வாங்கியிருக்க?
ஒரு எட்டரை லட்சம் வாங்கியிருக்கு.
அண்ணா கொஞ்சம் வாங்க. இதுல ஒன்றரை லட்சம் இருக்கு. மீதி பணத்தை ரெண்டு வருஷத்துல கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துடுறோம்.
வட்டி இல்லாத காசுக்காகலாம் வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியாதுமா.
அப்போ ஒரு மூணு வருஷம் வெயிட் பண்ணுங்க.
ஆ?
கொஞ்சம் சும்மா இருக்கியா?
நாங்க வட்டி கொடுக்க மாட்டோம்னு உங்ககிட்ட சொல்லலையே.
தவணை தவறி போச்சுன்னா என்னம்மா பண்றது?
ஒரு நாள் தவறுனா கூட இந்த வீடு உங்களுக்கு தான்.
இந்த வீடா? ஓகேம்மா ஓகேம்மா ஓகேம்மா.
ஆ, இன்னும் ரெண்டு வீடு வேண்டாம் எழுதி வாங்கிக்க.
ஆ.
நீயாச்சும் கொஞ்சம் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கலாம்ல.
தெரிஞ்சாதானே சொல்றதுக்கு. இவன் மட்டும் எனக்கு மட்டும் இல்லை, இந்த ஊருக்குள்ள எவனுக்கும் தெரியாது.
யாருக்குமே தெரியக்கூடாதுடா.
ஆமா, தெரியக்கூடாது. நேற்று திடீர்னு தோட்டத்தில் வந்து ஒரு குடிசையை போட்டியான். எதுக்குடா குடிசையை புரண்டு ஒரு நூறு தடவை கேட்டிருப்பேன், சொல்லவே மாட்டேன்ட்டியா. சோறு தண்ணி கூட இல்லாம கஷ்டப்பட்டு குடிசையை போட்டதுக்கு அப்புறம் தான் சொல்றேன். என்னடாண்டா இந்த மச்ச வீட்டுல இருந்து இருந்து போர் அடிச்சு போச்சாமா, அதனால வெயிலுக்கிட்டேன் குடிசை வீடு ஏசி மாதிரி ஜில் ஜில்னு இருக்குமா.
ரஹீம் சார் சொல்லிட்டார்ல, அப்ப கரெக்டாக தான் இருக்கும்.
ஆமா, ரஹீம் சார் சொல்லிட்டாரு. பெரிய வடை சுட தெரியாதவா வடை சட்டு கோணலா இருக்குன்னு சொன்னாலாம். பின்னதுக்கு ஒன்றரை லட்சத்தை கொடுத்து அனுப்புனேன்.
நான் சொன்னதும் கொஞ்சம் கரெக்டாக இருக்கணும்ல.
இது வேறையா?
இது வேற இல்லை, அதே தான். இதெல்லாம் கொண்டு போய் உள்ளவை.
ஏன் இவ்வளவு சொல்றிய, நீ எடுத்து கொண்டு போய் உள்ள வைக்கிறது?
உனக்காக சுட சுட பிரியாணி,
என்னது என்னது?
பிரியாணி ஏண்டா?
உனக்காக சுட சுட பிரியாணி கொண்டு வந்திருக்க, பார்த்துக்கோ.
ம், பிரியாணியால் அடிக்கிறப்போ ஒன்றும் பண்ண முடியாது. சரி, ஊருக்காங்க தெரிஞ்ச திங்க விட மாட்டாங்க. விலைக்க
ஐயோ
சிக்கனா மட்டனா எதுவாக இருந்தா நமக்கு என்ன, வெட்டு வெளுக்க வேண்டியதே.
போ போ.
பார்த்து கை சுற்ற போகுது.
ம்
அமுதா, ட்ரெஸ் எப்படி இருக்கு?
ம் கண்ணாடியில் பார்க்கலையா?
கண்ணாடி விட நீ தானே கரெக்டாக சொல்லுவ.
ம் ட்ரெஸ்ஸும் மனசும் அழகுல போட்டி போடுது.
Thanks. என்ன இவ்வளோ ஐட்டம் வச்சிருக்க?
இது எல்லாத்தையும் ஒன்று விடாம சாப்பிடணும்.
இது எல்லாத்தையும் அஞ்சே நிமிஷத்தில் சாப்பிட்றேன், சரியா?
ம்
எடுத்து வை, எடுத்து வை. அந்த பணம் எப்படி வந்து எனக்கு எப்படியா சொல்ல ப்ளீஸ்.
ஏன் அவசரப்படுற? உன் ஸ்டைலே சொல்கிறேன். விதி மதிக்கிறவனை தான் மிதிக்கும், மிதிக்கிறவனை தான் மதிக்கும். இது அந்த வழியில வந்த பணம்.
எனக்கே வா.
ம் அது இல்லை ரஹீம், நீ கொடுத்ததுல அஞ்சு வருஷம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சேன்.
சரி.
மீதி பணம் அன்னைக்கு நான் ஆக்சிடென்ட் பண்ணல, அன்னையிலேருந்து நைட்டு பூரா ரெண்டு மணி வரைக்கும் வேலைக்கு போய் சம்பாதிச்சேன்.
ஆமாம், தினமும் நைட் ரெண்டு மணி வரைக்கும் வேலை செஞ்சியா?
ரெண்டு மணி வரைக்கும் தான்.
இல்லை அமுதா, நீ ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்க.
ரஹீம், உனக்காக கஷ்டப்படுறதுல எனக்கு டபுள் சந்தோஷம்.
சரி, வீடு காலி பண்ற விஷயம் யார் சொன்னது உனக்கு?
யாரும் சொல்ல தேவையில்லை, எனக்கு தெரியும்.
எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சுல்ல?
ஆ பண்ணிட்டேங்க.
ஆ, எந்த குறையும் இருக்கக்கூடாது.
ஆ சரிங்க.
டேய் சூரப்புலே, என்னடா இவ்வளோ லேட்டா வர நீ?
மாப்பிள டைம். ஐயா, மலையாண்டிய கூப்பிட போயிருந்தீங்க.
சரி போ போ போ.
சரிங்க.
கை கொடு.
சூப்பர் மாப்பிள்ள.
எனக்கு பிடிக்கல.
என்னது பிடிக்கலையா? மாப்பிள்ளை செட்டியார் கடை சில்வர் தட்டு மாதிரி சும்மா பல பல பலன்னு ஜொலிக்கிறேன், அவனை போய் பிடிக்கலன்ற?
அழகு மட்டும் இருந்தா போதுமா?
வேற என்ன வேணும்?
ஆ
நிறைய படிச்சிருக்கான், கை நிறைய சம்பாதிக்கிறான்.
ஆ
இவங்கிட்ட இருக்கிற எந்த கெட்ட பழக்கமும் அவங்ககிட்ட இல்லை. இதை விட வேற என்ன வேணும் உனக்கு?
எல்லாம் சரி, பொண்ணோட பழக்கம் இருந்தா என்ன பண்றது?
ஆமா,
அதுவும் சரிதான். நாளைக்கே போய் என்னன்னு விசாரிச்சிருவோம்.
அப்புறம் என்ன மற்றதில் ஓகே தானே?
இல்ல.
இல்லையா? ஓ, கல்யாணத்துக்கு அப்புறம் நம்மளை எப்படி காப்பாற்ற போறான்னு யோசிக்கிறியா? அதை பத்தி நீ கவலைப்படாத. நாங்க ரெண்டு பேரும் ஒரு நல்ல கண்டிஷனை போட்டு போற மாப்பிளைக்கு. எப்படி தெரியுமா? இங்க பார், எப்படி தெரியுமா? கல்யாணம் பண்ண உடனே பொண்ணை ஒரு முப்பது நாளைக்கு ஹனிமூன் கூட்டி போகணும், வாரத்துக்கு ஒரு தடவை சினிமா கட்டணும், மாசத்துக்கு ஒரு தடவை சொந்த ஊர் கூட்டி போகணும், அப்புறம் வருஷத்துக்கு ஒரு தடவை வெளிநாடு போயிட்டு வந்துருங்க.
அட போடா லூசு, வருஷத்துல ஒரு நாள் எப்படி வெளிநாட்டுக்கு போயிட்டு வருவ?
சரிதான்.
ஆ ஓ வருஷத்துக்கு ஒரு இதுக்காக சொன்னா அதுல இருந்து குத்த கண்டுபிடி. இங்க இதுவும் பார்த்தாதா?
ஏய், இது பத்தாது.
அப்ப வாரத்துக்கு ரெண்டு சினிமா பாரு, மாசத்துக்கு மூணு தடவை சொந்த ஊருக்கு போ, அப்புறம் இந்த முப்பது நாள் கனிமூனை மூணு வருஷம் ஆக்கிடுவோம். பிள்ளைய அங்க பெத்துக்க, பேரை இங்க வச்சுக்க. என்ன
ரஹீம்,
ஐயா வந்துட்டாங்கய்யா.
நீ உன் மூணு வருஷமும்.
உனக்கு திருப்தி தானே?
ம், திருப்தி தாங்க.
சரி, அப்ப விடு. என்னப்பா மாப்பிள்ளை எப்படி?
மாப்பிள்ளை ஓகே தாங்கய்யா, இருந்தாலும் கொஞ்சம் விசாரிக்கணுங்கய்யா.
ஆ சரி, விசாரிச்சிருவோம். நீ உட்காரு.
ரஹீம் மாப்பிள்ளைய ஓகேன்னு சொன்னா நீ கட்டிப்பியா?
ரஹீம் ஓகே சொன்னாதானே?
அது எப்படி அவ்வளோ கான்ஃபிடென்ட்டா சொல்ற?
ரஹீமோட மனசு என்கிட்ட இருக்கு.
நான் எடுத்துக்கிறட்டுமா?
ஆ, எடுத்துக்கப்பா.
சரி.
டேய், இது வந்தவங்களுக்கு கொடுக்கறதுடா, நீ பாட்டுக்கு அள்ளி கொட்டுற.
ம், வந்தவங்கள தின்ட்டாங்க, உட்காந்துருக்காங்க, மிச்சம் மிச்சம் நம்ம தானே திங்கணும்.
அள்ளி கொட்டு கொட்டு.
ம்
ஏய், நீ பேசிக்கிட்டதெல்லாம் மைண்டில் இருக்குல்ல,
என்னன்னா நீ ஒண்ணும் பயப்படாத, நான் போய் பார்த்து பேசிக்கிறேன், சரியா?
மாப்பிள்ள, நமக்கு எதிர்த்தாப்புல செக்க செவதுன்னு ஒரு சவத்தை கொட்டி உட்காந்துருக்காரு, அது யாரு மாப்பிள்ள?
என்னடா
கொஞ்சம் சிரிச்ச மாதிரி இரு.
டென்ஷனாக இருக்குமா?
மாப்பிள்ளையோட தங்கச்சி மச்சான்.
ஆ, இவனுக்கு இப்படி ஒரு தங்கச்சியா? எங்கேயோ தப்பு நடந்திருக்கு மாப்பிள்ள. ஆ
மச்சான், இந்த காலத்துல சிகப்பை விட கருப்புக்கு தான்டா மவுசு அதிகம்.
ம், இந்த லந்து தானே வேணாங்கிறது.
இது லந்து இல்லடா, நான் சொல்றது நிஜம். நீ வேணா அவளை மனசுல நினைச்சுக்கிட்டு ஒரு பத்து செகண்ட் கண்ணை மூடி திறந்து பார், அவ உன்னையே பார்த்துட்டு இருப்பா.
பார்த்தா
பார்க்கலன்னா ஏன்டா நான் ஏன் கேள்றா?
அப்படிங்கிற.
நிஜமாதான் மச்சான். நீ கண்ணை மூடி திறந்ததும் அவளை பார்த்து கொஞ்சலா ஒரு சிரிப்பு சிரிச்சின்னு வச்சுக்கோ.
ம், எந்திரிச்சு ஓடி போயிட்டான்டா.
ஏ லூசு, அந்த சிகப்பு இந்த கருப்புல கலந்துருண்டா.
ம், அப்படியா?
ஆமா மச்சான்.
ஆனால் ரொம்ப ஓவரா இருக்கே இது. ஏன் மாப்பிள்ள ஏடா கூடமா ஐடியா கொடுத்து என்னை ஊரை விட்டு பர்மனண்டாக துரத்த ஐடியா பண்ணல?
ஏண்டா டேய், நல்லது சொன்னா கேட்கவே மாட்டீங்களா?
ஆ
எழுந்து போறதுக்குள்ள டக்குன்னு மேட்ட முடி மச்சான்.
சரி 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 சரி.
இந்தாப்பா தம்பி, தூங்கிட்டு இருக்க போல இருக்கே, எந்திரிச்சு வெளிய போ.
அசிங்கப்படுத்தி விட்டாலே.
டேய் திறந்து பார்.
ஆ ம் என்ன அழகுடா. Thanks மாப்பிள்ள.
ஒர்க் அவுட் ஆயிடுச்சு பாத்தியா?
நம்ம லுக்கு அப்படி.
உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
மாப்பிள்ள பேசணுமாண்டா?
ஆ இப்போதைக்கு பேச முடியாது, வெளியில போய் பார்த்துக்கலாம்.
உங்ககிட்ட தான் பேசணும்.
என்கிட்டயா? டேய்
டேய் உங்கூட பேசணுங்கிற
இல்லடா, உங்களோட பேச கூச்சப்படும்ல, நான் என்னன்னு கேட்டு வந்துடுறேன்.
அப்படியா? சரி சரி போயிட்டு வா.
கவலைப்படாத, உனக்கு தான் மச்சான்.
ஒரு நிமிஷம் மாப்பிள்ள. டேய் டேய் ஒரு நிமிஷம்டா.
கொஞ்சம் பொறு.
வந்து
நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு தெரியும். என் ஃப்ரெண்டு எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டான். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன் போட்டிருக்கான். இன்னும் மூணு வருஷத்துக்கு அவனால் கல்யாணம் பண்ண முடியாது. நீ அது வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
யாரு அந்த கருவா பையிலையா? நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னேனா செருப்பால் அடி அவனே.
என்ன நீ என் உயிர் நண்பனை கருவா பையன் அவன் வேணும் என்கிட்டயே திட்டுற அசிங்கமா?
நீங்க பொண்ணுக்கு நல்ல ஃப்ரெண்டு தானே?
ஆமா.
அப்படின்னா எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணணும்.
என்ன பண்ணணும்?
பொண்ணுகிட்ட சொல்லி மாப்பிள்ளைய பிடிக்கல அப்படின்னு சொல்ல சொல்லணும்.
ஏன்?
எங்க அண்ணன் வந்து வேற ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருக்கான். இந்த கல்யாணம் நடந்தா ரெண்டு பேரும் சூசைட் பண்ணிக்குவாங்க.
அப்புறம் எதுக்கு பொண்ணு பார்க்க வந்தீங்க?
அப்பாவோட புடிவாதத்தினாலதான் வந்தோம்.
பிறை தேடும் இரவிலே உயிரே எதை தேடி அலைகிறாய்?
என்ன முதா, பாட்டெல்லாம் ரொம்ப பலமா இருக்கு.
கதை
என்னை விட்டு போறதுல உனக்கு அவ்வளோ சந்தோஷமோ?
உன்னை விட்டுட்டு போறதுல எனக்கு வருத்தமா தான் இருக்கு. எங்கேயோ பிச்சை எடுத்து திரிஞ்சிட்டு இருந்த என்ன கூட்டிட்டு வந்து ஆளாக்கியிருக்க.
அதையெல்லாம் எதுக்கு இப்போ சொல்லிக்கிட்டு? உன்னோட சந்தோஷம் தானே எனக்கு முக்கியம்.
என் கனவெல்லாம் நிஜமாக்கிட்டல, அந்த சந்தோஷம் ஒரு பக்கம். இப்போ நான் வேலைக்கு போய் மாசம் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பாதிக்க போறல, அந்த சந்தோஷம் ஒரு பக்கம். அதெல்லாம் விட என் மனசு பூரா நிறைஞ்சிருக்க சந்தோஷம் என்ன தெரியுமா? நீ தீபாவோட மனசுல நிறைஞ்சிருக்கிறது. இந்த ஊருக்காக எல்லாத்தையும் இழந்த உனக்கு அந்த கடவுளா பார்த்து கொடுத்த பொக்கிஷம் தான் தீபா. உனக்கு தெரியாதது இல்லை, பொறுமையா யோசிச்சு நல்ல முடிவு எடுப்பேன்னு நம்பிக்கையோட போறேன். All the best. Okay, bye.
வணக்கம் கலெக்டர் சார். வாங்க வாங்க. பா பா, யார் வந்திருக்காங்கன்னு பாருங்க.
என்ன மோகன்? யாருப்பா?
நம்ம கலெக்டர் வந்திருக்காரு.
கலெக்டரா? அட, நம்ம பிரேம்.
அப்பா, அது நேத்து வரைக்கும், இன்னைக்கு கலெக்டர் பிரேம். கலெக்டரான கையோட மொத ஆசீர்வாதம் உங்ககிட்ட வாங்கணும்னு சொல்லி தான் ஓடோடி வந்திருக்காரு.
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
அடடா, எழுந்திருப்பா, ரொம்ப பெருமையா இருக்கு.
நான் கலெக்டர் ஆனதை விட உங்ககிட்ட ஆசீர்வாதமானதான் ரொம்ப பெருமையா நினைக்கிறேன் அங்கிள்.
தாயே, போய் ஆரத்தி தட்டு எடுத்துட்டு வாமா.
போய் எடுத்துட்டு வாமா.
உட்காருப்பா.
பரவாயில்ல, இருக்கட்டும் அங்கிள்.
அட சும்மா உட்காரு.
பரவாயில்ல அங்கிள்.
நீங்க கலெக்டர் ஆகணும்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல.
டேய், நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு கலெக்டர் ஆயிருக்கேன், நீ என்ன சாதாரணமா சொல்ற?
பார்த்து சுத்துமா, நல்லா சுத்துமா. கலெக்டருக்கு ரொம்ப கண்ணு பட்டிருக்கும்.
இப்போ என் கண்ணே பற்றும் போல் இருக்க.
அப்ப நான் வரேன் அங்கிள்.
என்னப்பா வரேங்கிற? கலெக்டர் ஆகி முதல் முதல்ல வீட்டுக்கு வந்திருக்க, சாப்பிட்டு தான் போகணும்.
உங்க ஆசீர்வாதத்திலே சாப்பிட்ட மாதிரி இருக்கு அங்கிள். இப்போ வேலை நிறைய இருக்கு, இன்னொரு நாள் வந்து கண்டிப்பா சாப்பிட்றேன்.
என்ன தம்பி தையெல்லாம் கட்டி இருக்கு?
பாட்டி, நம்ம பிரேம கலெக்டர் ஆயிட்டார்ல.
என்ன களை வெட்ட போறாரா?
ஆமாம் பாட்டி, நிஜமாவே இவரு களை வெட்ட தான் போறாரு.
களை வெட்டுறது இல்ல, கலெக்டர்.
ஏன்டா கத்துற? எனக்கு என்ன காது செவிடாவா போச்சு?